மீன லக்கணத்துக்கு வரக்கூடாத திசை எது? அதையும் மீறி வந்தால் என்ன நடக்கும்? எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன மாதிரி பலன்கள்? மோசமான இடத்துல இருந்தால் அதற்கான தீர்வு என்ன? எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாங்க. வணக்கம், நான் உங்கள் அன்பு நண்பன் பூசம் பூபதி. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே எந்த ஒரு லக்கணத்துக்கும் அந்த லக்கணத்தின் 6, 8, 12ஆம் அதிபதிகள் பகைவர்களாக வருவார்கள்னு பார்த்துருக்கோம். அதில் ஏதோ ஒரு கிரகம் மிக அதிக பகைத்தன்மை கொண்ட ஜென்ம பகைவராக வரும்னு பார்த்துருக்கோம். அந்த அடிப்படையில் மீன லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய இந்த சுக்கிரனுடைய தசை தாங்க வரவே கூடாத தசை. ஏன்? மீன லக்கணத்தின் அதிபதியாகிய குருவுக்கும் ரிஷபம் துலாமின் அதிபதியாகிய சுக்கிரனுக்கும் ஜென்ம பகை. தேவ குருவாகிய குருவுக்கும் அசுர குருவாகிய சுக்கராச்சாரியாருக்கும் ஜோதிடத்துல பகைங்க. அவர்கள் ஒருவருக்கொருவர் பகைத்தன்மை கொண்டவர்கள். ஒருவர் லக்கணத்துக்கு மற்றொருவர் நன்மைகளை பெரிய அளவில் தரமாட்டார்கள். அந்த அடிப்படையில குருவின் லக்கணமாகிய இந்த மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் 3, 8 ஆகிய இரு ஆதிபத்திய கிரகமா வர்றாருங்க. மூன்றாம் வீடு ஒரு சுமாரான ஒரு சின்ன மறைவு வீடாகிய இருந்தாலும் கூட, தைரியம் வீரியம் ஆகியவற்றை தரக்கூடிய ஒரு வீடாக இருந்தாலும் கூட 8ஆம் பாவகம்ங்கிறது ஒரு அசுபாதிபத்தியங்க. சரி, அப்ப மீன லக்கணத்துக்கு சுக்கிரன் என்ன தருவார்? 8ஆம் அதிபதி என்ன தருவார்? 8ஆம் அதிபதி அவருடைய திசையில கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து இது மாதிரி மோசமான பலன்களை தருவாருங்க. ஆனா ஒரு சில சுப பலன்களையும் தருவார். அதாவது வெளிநாட்டு வாழ்க்கை, வெளியூர், வெளிமாநிலத்துல சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பு, மறைபொருள் சாஸ்திரம், மறைந்து வாழக்கூடிய விஷயங்கள், மறைந்து செய்யக்கூடிய ஒரு சில செயல்களின் மூலமாக லாபங்கள் ஆகியவற்றை கொடுக்கக்கூடியவர் இந்த 8ஆம் அதிபதிங்க. சரி, அப்படி வரக்கூடிய இந்த சுக்கிரன் எல்லாருக்குமே கெடுதலான பலன்களைத்தான் தருவாரா மீன லக்கணக்காரர்களுக்கு அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா சுக்கிரன் அவர் இருக்கும் இடத்தை பொறுத்து ஒரு சில நல்லவற்றையும் செய்வதற்கு கடமைப்பட்டவர் ஆகிறார். அந்த அடிப்படையில சுக்கிரன் எந்த இடத்துல இருந்தா என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறத வரிசையில பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் லக்கணத்திலேயே மீன லக்கணத்துக்கு லக்கணத்திலேயே சுக்கிரன் வரும்போது அவர் உச்சமாக இருப்பாருங்க. இது ஒரு கலப்பு பலன்களை தாங்க தரும். ஏன்னா சுப கிரகமாகிய ஒரு சுக்கிரன் உச்சமாகி லக்கணத்திலேயே இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய யோகம். அவர் அந்த லக்கணத்தை மேன்மைப்படுத்துவார். சுப கிரகம் இருக்கும் இடத்தை வளர்க்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில லக்கணமாகிய அந்த ஜாதகரின் மனம், உடல் ஆகியவை எப்போதும் புத்துணர்ச்சியாகவும் ஒரு அழகுணர்ச்சி நிறைந்ததாகவும் ஒரு கவர்ச்சி மிக்கதாகவும் இருக்கும் உச்ச சுக்கிரன் இருக்கிறதுனால. ஆனா இங்க என்ன பிரச்சனை, இந்த சுக்கிரன் மீன லக்கணத்துக்கு 8ஆம் அதிபதியாக வர்றாருங்க. ஒரு 8ஆம் அதிபதி உச்சமாகும் போது அவருடைய திசையில கடுமையான கெடுபலன்கள் இருக்கும். ஆனாலும் கூட ஒரு சின்ன விதிவிலக்கு என்னன்னா, இந்த 8ஆம் அதிபதி தன் வீட்டிற்கு 6ஆம் பாவத்துல வந்து தாங்க உச்சமாகிறார். அது ஒரு சின்ன விதிவிலக்கு. இருந்தாலும் கூட 8ஆம் அதிபதி உச்சமாகிய இருக்கும் போது லக்கணாதிபதியும் வலுவாக இருந்தால் மட்டுமே இந்த ஜாதகர் மிகப்பெரிய உச்சங்களை தொட முடியும். அப்படி இல்லைன்னா இந்த சுக்கிரனுடைய திசையில ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படும். அதனாலதான் இந்த இடத்துல கலப்பு பலன்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக 2ஆம் பாவகமாகிய மேசத்துல சுக்கிரன் வரும்போது அவர் 2ஆம் வீட்டில் இருந்து 8ஆம் வீட்டை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால 8ஆம் ஆதிபத்தியத்தையே வலுத்து செய்வார் அப்படிங்கிறதுனால 2ல சுக்கிரன் இருக்கிறது அவ்வளவு சரியில்லைங்க. இது மேசத்துலன்றப்ப சுக்கிரன் அப்போதுதான் கொஞ்சம் உச்ச நிலையிலிருந்து விலகி இருப்பார்.
செவ்வாயோடைய வீடு அப்படி ஒன்றும் பெரிய நட்பு வீடு இல்லை அப்படிங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் ஒரு அளவுக்கு தாங்க பலத்தோட இருப்பார். அப்படி இருந்தாலும் கூட அவர் நேராக 8ஆம் வீட்டையே பார்க்கறதுனால அவரோட திசையில அவர் எந்த வீட்டோட தொடர்பு கொள்றாரோ அந்த பாவக பலன்களை அதிகமாக செய்வார் அப்படிங்கிறதன் அடிப்படையில் 2ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால தனம், வாக்கு, குடும்பம் ஆகியவற்றையெல்லாம் நல்லா மேன்மைப்படுத்தி கொடுப்பாருங்க. ஆனால் அங்கிருந்து 8ஆம் வீட்டை பார்க்கறதுனால வெளியூர், வெளிமாநிலம் ஆகியவற்றில் போய் வேலை செய்யறது, அங்கே போய் கொஞ்சம் தன்னுடைய தகுதிக்கு குறைவான ஒரு வேலைகளை, அசிங்கமான ஒரு வேலைகளை செய்வது, கொஞ்சம் கௌரவ குறைச்சலான விஷயங்களுக்காக அவர்கள் வேலை செய்வது, இது போன்ற ஒரு சில சூழ்நிலைகளை அவரோட திசையில உண்டு பண்ணுவாருங்க. அதனால 8ஆம் பாவத்தை தொடர்பு கொள்றதுனால இந்த 2ஆம் வீட்டில் சுக்கிரன் இருப்பது அப்படி ஒன்றும் சரியில்லை. அடுத்ததாக 3ஆம் பாவகமாகிய ரிஷபத்துல வந்து சுக்கிரன் வரும்போது அவர் அங்க ஆட்சி நிலைமையில இருப்பாருங்க. சுக்கிரன் மீன லக்னத்துக்கு 3, 8 ஆகிய இரு ஆதிபத்திய கிரகம் அப்படிங்கிறதுனால அவர் எந்த வீட்டோடு தொடர்பு கொண்டிருக்காரோ அந்த வீட்டின் பலன்களையே அதிகமாக செய்வார் அப்படிங்கிற விதிப்படி இங்க 3ஆம் பாவத்துல வந்து ஆட்சியாகக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு தம்பி, நல்ல ஒரு தங்கை, அது போன்ற இளைய சகோதரங்களை கொடுப்பாருங்க. 3ஆம் பாவகம் சுபத்துவமாக இருக்கிறதுனால அவருக்கு தைரியம், வீரியம் ஆகியவை எப்போதுமே அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே நல்லா முயற்சி செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதனால 3ஆம் பாவத்திலிருந்து 9ஆம் பாவத்தையும் சுக்கிரன் பார்ப்பார் அப்படிங்கிறதுனால நல்ல தந்தை, நல்ல பூர்வீக சொத்துக்கள், நல்ல முன்னோர்கள் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுங்க. அதனால 3ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது. என்னதான் 3ல சுக்கிரன் லேசாக மறைவார் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் திக்பலத்தில் அருகில் இருப்பார் அப்படிங்கிறதுனால அந்த மறைவு ஸ்தானத்துடைய தன்மையும் இங்கு குறைந்துவிடும். அதோடு திக்பலத்துக்கு அருகிலும் ஆட்சியாகவும் இருக்கிறார் அப்படிங்கிறனால மேலும் வலுப்பெறுவார் அப்படிங்கிறனால அந்த மறைவு இங்க பெருசா வேலை செய்யாதுங்க. நல்ல பலம் பொருந்தியவராகவே இந்த இடத்தில் இருப்பார் சுக்கிரன். அடுத்ததாக 4ஆம் பாவகமாகிய மிதுனத்துல வந்து சுக்கிரன் வரும்போது அவர் ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. ஏன்னா புதனுடைய இந்த மிதுன வீடு சுக்கிரனுக்கு ஓரளவுக்கு நட்பு வீடு. அது சுக்கிரனுக்கு ஒரு சம நீச்ச வீடுன்னு கூட சொல்லலாங்க. ஏன்னா கன்னியில வந்து சுக்கிரன் நீச்சமாவார். அதனால புதனுடைய இன்னொரு வீடாகிய இந்த மிதுன வீடு சுக்கிரனுக்கு சம நீச்ச வீடு. அதனால இங்க இருக்கும்போது சற்று பலம் குறைந்தே இருப்பார் அப்படின்னு இருந்தாலும் கூட அவர் இங்க 4ஆம் பாவத்துல திக்பலத்தை பெறறதுனால அது ஈடுகட்டப்படும். அதனால 4ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது. இதனால என்ன நடக்கும்? தாயார் வீடு, வண்டி, வாகனம், கல்வி ஆகியவற்றில் நல்ல ஒரு மேன்மையை ஏற்படுத்துவாருங்க. அவர் அங்கிருந்து நேராக 10ஆம் பாவத்தை தொடர்பு கொள்வார் அப்படிங்கிறதுனால சுக்கிரனுடைய தொழில்கள் இந்த ஜாதகர்களுக்கு அமையும். அவர்கள் எந்த தொழிலில் இருந்தாலும் அவர்களுக்கு நல்ல ஒரு தொழில் வாழ்க்கை அமையும். சுக்கிரனுடைய தொழில்களாகிய ஜவுளி தொழில், பெண்கள் அதிகமாக வேலை செய்யக்கூடிய நிறுவனங்களை நடத்துதல், அழகு சாதன பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், சொகுசு பங்களா, இது மாதிரி சுக்கிரனுடைய லக்ஸூரியஸான விஷயங்கள் மூலமாக சாதகர் நல்லாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமையிலே இருப்பார். அதனால 4ஆம் பாவத்துல திக்பலத்தோடு சுக்கிரன் இருப்பது நல்லது. அடுத்ததாக 5ஆம் பாவம் ஆகிய கடகத்துல சுக்கிரன் வரும்போது கொஞ்சம் பகை தன்மையில தாங்க இருப்பார் கடகத்துல. அப்படி இருந்தாலும் கூட அவரு திரிகோண பாவகமாகி 5இல் இருப்பது நல்லது. சுபர்கள் திரிகோணத்தில் இருப்பது மேலும் அந்த ஜாதகருக்கு வலு சேர்க்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஐந்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த ஜாதகருக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவாருங்க. அதிலும் இந்த சந்திரனுடைய ஒளி அளவுகளை பொறுத்து இந்த ஜாதகர் பௌர்ணமி நாட்களில் பிறந்திருந்தால், பௌர்ணமியை ஒட்டி பிறந்திருந்தால் அப்படின்றப்போ நல்ல ஒளி பொருந்திய ஒரு சந்திரனுடைய வீடாகவே இந்த கடகம் இருக்கும் அப்படிங்கிறதுனால மேலும் அதிகமான நன்மைகளை இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் செய்வார். இவர்களுக்கு ஐந்தாம் பாவத்தில் இருப்பதனால நல்ல ஒரு அதிர்ஷ்டம், அதிகமான பெண் குழந்தைகளை கொடுப்பார். நல்ல ஒரு புத்திர பாக்கியம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையுமே எளிதில் வெற்றி அடையக்கூடிய நல்ல ஒரு பரந்த மனப்பான்மை படைத்தவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அதனால ஐந்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது. அடுத்ததாக ஆறாம் பாவகமாகிய சிம்மத்துல வந்து சுக்கிரன் வரும்போது பகை ஸ்தானத்திலே இருப்பாருங்க. சுக்கிரனுக்கும் சூரிய சந்திரர்களுக்கும் பகை அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பார். அப்படி இருந்தாலும் கூட அவரு இந்த ஆறாம் பாவத்திலிருந்து 12ஆம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துவார் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒரு சுபர் 12ஆம் பாவத்தை பார்க்கிறாருன்ற அடிப்படையில இவர்கள் வெளிநாடு வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று வேலை செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. ஏன்னா ஆறாம் பாவகம் வேலையை குறிக்கக்கூடிய பாவகம், 12ஆம் பாவகம் வெளிநாடு வெளிமாநிலத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அதனால நல்ல ஒரு வேலை காரணமாக இவர்கள் வெளியூர் வெளிமாநிலத்தில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகுங்க. என்ன இருந்தாலும் கூட எட்டாம் அதிபதி ஆறாம் ஸ்தானத்தை தொடர்பு கொள்கிறார். அதுவும் அங்க பகை ஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா 6 8 தொடர்புன்னு வரும்போது அது ஒரு சில நிலைகள்ல அங்க சுபத்துவமாக இல்லை, அங்க வந்து பலவீனமாக இருக்கிறார் அப்படிங்கும்போது ஆறாம் பாவக விஷயங்களாகிய கடன் நோய் எதிரியையும் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால ஒரு சிலர் இந்த சுக்கிர திசையின் போது 6லிருந்து நடத்தும் போது சுக்கிர திசை கடன் காரணமாக வெளியூருக்கு செல்லுதல், வேலை காரணமாக வெளியூருக்கு போறது, இது மாதிரி ஒரு சில சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால இந்த ஆறாம் பாவத்தில் இருப்பது கொஞ்சம் கலப்பு பலன்களையே கொடுக்கும். அடுத்ததாக ஏழாம் பாவத்தில் வரும்போது கன்னியில சுக்கிரன் நீசமாயிருவாருங்க. நீசம் அப்படின்ற ஒரு பாவத்துவத்தை எந்த ஒரு கிரகமும் அடையக்கூடாது. அப்படி அடைஞ்சிருந்தா அவர் நீச்ச பங்கத்தை அடைஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதன் அடிப்படையில புதனும் சுக்கிரனும் சூரியனும் முக்கூட்டு கிரகங்கள் அப்படிங்கிறதன் அடிப்படையில இங்கு சுக்கிரன் நீசமாகும் போது அதிகமான ஒரு அமைப்புல இங்கு புதனும் இருப்பாருங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய உச்ச புதனோடு சேர்ந்திருக்கக்கூடிய இந்த நீச சுக்கிரன் நீச்ச பங்கத்தை அடைந்து நீச்ச பங்க ராஜயோகத்துல இருப்பாருங்க. இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நேராக ஏழாம் பாவத்திலிருந்து லக்கணத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதன் அடிப்படையில ஒரு சுப கிரகம் லக்கணத்தை பார்க்கிறது அப்படிங்கிறத அடிப்படையில் இந்த ஜாதகர் நல்ல ஒரு வலுவான ஒரு மனம் படைத்தவராக எதிலும் சாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு அழகான மனைவி கணவன் ஆகிய வாழ்க்கை துணை இவர்களுக்கு நல்ல அழகான ஒரு நபராக அமையுங்க. நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை இவர்களுக்கு அமையும். அதோடு எட்டாம் அதிபதி நீசமாகி தன் வீட்டுக்கு 12ல மறைகிறார் அப்படிங்கும்போது அந்த பாவக பலனை பெரிய அளவில் செய்ய முடியாதவர் ஆயிடுறாருங்க. பாவத் பாவக அடிப்படையில தன்னுடைய பாவகத்துக்கு 6 8 12 மறையும் கிரகம் அந்த பாவக பலனை செய்யாதுன்ற விதிப்படி தன் வீட்டுக்கு 12இல் மறையக்கூடிய இந்த சுக்கிரன் தன்னுடைய 8ஆம் பாவக பலன்களை செய்ய மாட்டார். அதனால இந்த 7ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது. அதிலும் நீச்சபங்கமாக இருப்பது ரொம்ப நல்லது. அடுத்ததாக 8ஆம் பாவமாகிய துலாத்துல சுக்கிரன் வரும்போது இங்க ஆட்சி நிலையில் இருப்பாருங்க. வரவே கூடாது அந்த திசை அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் அந்த வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய அந்த 8ஆம் பாவத்திலேயே இருந்து ஆட்சியா இருந்து திசை நடத்தும் போது அதனுடைய திசையில கடுமையான கெடுபலன்களை செய்வாருங்க. வெளியூர் வெளிமாநிலத்துல போய் குடியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணுவார். 8ஆம் பாவத்துல இருக்கிறதுனால கடன் மூலமாக வீடு வாங்குதல், கடன் மூலமாக வாகனம் வாங்குதல், அது மாதிரி ஒரு சில சுப கடன்களை பெரிய அளவுல கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஜாதகர் ஆடம்பர வாழ்க்கைக்காக கடன் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அதனால 8ஆம் பாவத்துல சுக்கிரன் இருப்பது அப்படி ஒன்றும் சரியில்லைங்க மீன லக்கணத்துக்கு. சுக்கிரன் குருவின் பார்வையிலேயோ அல்லது வளர்பிறை சந்திரனுடைய பார்வையிலேயோ புதனுடைய இணைவுலையோ இருக்கும்போது ஓரளவுக்கு சுபத்தன்மையை அடைஞ்சு அவருடைய திசையில கொஞ்சம் கெடுபலன்கள் குறையலாம். ஆனாலும் கூட 8ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால அந்த 8ஆம் பாவக பலன்களையே வலுத்து செய்வார். 3ஆம் பாவக பலன்களை பெரிய அளவில் தரமாட்டார். அப்படிங்கிறதன் அடிப்படையில இந்த கடன், நோய், வம்பு, வழக்கு ஆகிய விஷயங்கள்ல எப்போதுமே இந்த திசையில கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. 8ஆம் பாவத்திலிருந்து சுக்கிரன் திசை நடத்தும் போது மீன லக்கணக்காரர்கள். அடுத்ததாக 9ஆம் பாவகமாகிய விருச்சகத்துல சுக்கிரன் வரும்போது அது ஒரு நல்ல அமைப்பு தாங்க. ஏன்னா 9ஆம் பாவகம் ஒரு திரிகோண ஸ்தானம் அப்படிங்கிறதன் அடிப்படையில பாக்கிய ஸ்தானத்துல வந்து ஒரு சுப கிரகம் அமர்வது அந்த ஜாதகருக்கு ரொம்ப நல்லது. இதன் மூலமாக ஜாதகருக்கும் அவருடைய தந்தைக்குமான உறவு நன்றாக இருக்குங்க. நல்ல ஒரு தந்தை கிடைப்பார். நல்ல ஒரு முன்னோர்கள், தாத்தா பாட்டி ஆகியோர் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்படுறதுனால இவர்கள் எப்போதுமே நல்ல ஒரு புண்ணிய காரியம் செய்வதற்கு விருப்பமுள்ளவர்களாக இருப்பார்கள். நல்ல ஒரு தர்ம சிந்தனை உடையவர்களாக இந்த ஜாதகர்கள் இருப்பார்கள்ங்க. சுப கிரகம் 9ஆம் பாவத்தில் இருப்பதனால முன்னோர்களுடைய சொத்துக்கள் கிடைக்கும். இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் நேராக 3ஆம் பாவத்தை பார்ப்பார், வலுப்படுத்துவார். அப்படிங்கிறதுனால எப்போதுமே நல்ல தன்னம்பிக்கை, தைரியம் உடைய, வீரியம் உள்ள, நல்ல எதிலும் முயற்சி செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த மனிதர்களாக இந்த ஜாதகர்கள் இருப்பாருங்க. 10ஆம் பாவகமாகிய தனுசு வீட்டில் வந்து சுக்கிரன் அமரும் போது கொஞ்சம் பகைத்தன்மையிலே இருப்பாருங்க. ஏன்னா குருவின் வீடுகள் சுக்கிரனுக்கு பகை. அப்படி இருந்தாலும் கூட மீனத்துல உச்சமாகறனால சுக்கிரன் குருவோடைய இன்னொரு வீடாகி இந்த தனுசு வீடு அவருக்கு சம உச்ச வீடு தாங்க. அதனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தருவார். இருந்தாலும் கூட அவர் 10ஆம் பாவத்துல திக்பலத்தை முழுமையாக இழப்பார். அப்படின்னாலும் கூட அது ஒரு குரு என்ற ஒரு மிகப்பெரிய சுபரின் வீடு அப்படிங்கறனால இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு சுபத்துவமாகவே இருப்பார். அதிலும் தன்னுடைய 8ஆம் வீட்டிற்கு 3ஆம் ஸ்தானமாகிய 10ஆம் ஸ்தானத்துல வந்து சுக்கிரன் சற்று மறைவார். அப்படிங்கிறதுனால தன்னுடைய 8ஆம் பாவ பலன்களை பெரிய அளவில் செய்ய மாட்டாருங்க. இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் அதே போன்று 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால சுக்கிரனுடைய தொழில்களை கொடுப்பாருங்க. 4ஆம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு தாயார், வீடு, வண்டி, வாகனம் ஆகியவை இவர்களுக்கு எப்போதுமே நல்லபடியாக அமையுங்க. நல்ல ஒரு லக்ஸூரியஸான ஒரு வண்டி, வாகனம், வீடு அமையக்கூடிய ஒரு யோகம் இவர்களுக்கு இருக்கும். அடுத்ததாக 11ஆம் பாவகமாகிய மகரத்துல வந்து சுக்கிரன் அமரும் போது சனியின் வீடு அப்படிங்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல நிலைமையிலே இருப்பாருங்க. எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அது 11ஆம் பாவகத்தில் வந்து அமரும் போது ஓரளவுக்கு நல்ல பலன்களையே தரும் அப்படிங்கிற விதிப்படி லாபஸ்தானமாகிய இந்த 11ஆம் வீட்டில் வந்து அமரக்கூடிய சுக்கிரன் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை கொடுப்பாருங்க. சுப கிரகம் இருக்கும் இடத்தை வளர்க்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில நல்ல தொழிலில் லாபங்கள், நல்ல ஒரு மூத்த சகோதரர், அண்ணன், அக்கா ஆகியோருக்கு நல்ல ஒரு அன்பான ஒரு உறவை கொடுக்குங்க. இந்த இடத்துல இருக்கும்போது இவர்களுக்கு அதிகமான மூத்த சகோதரர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு அதிகம். 11ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் நேராக 5ஆம் பாவத்தை பார்த்து வலுப்படுத்துவார் அப்படிங்கிறதுனால இவர்களுக்கு நல்ல குழந்தைகள், நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஆகியவை எப்போதுமே இருக்குங்க. அதனால 11ஆம் பாவகத்தில் சுக்கிரன் இருப்பது நல்லது. அடுத்ததாக 12ஆம் பாவகம். 12ஆம் பாவகம் ஆகிய கும்பத்துல வந்து சுக்கிரன் அமரும் போது அவர் ஓரளவுக்கு நட்பு நிலைமையிலே இருப்பாருங்க. ஏன்னா சனியின் வீடுகள் சுக்கிரனுக்கு ஓரளவுக்கு நல்ல வீடுகள் அப்படிங்கிறதன் அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் வெளிநாடு, வெளிமாநிலம் ஆகியவற்றில் சென்று நிரந்தரமா தங்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பாருங்க. ஏன்னா 12ஆம் பாவகம் ஒரு சுவரின் இருப்பினால் சுபத்துவமாகிறது அப்படிங்கிறதன் அடிப்படையில் இங்க இருக்கக்கூடிய சுக்கிரன் ஓரளவுக்கு நல்ல பலன்களையே கொடுப்பாருங்க. அவரு 6ஆம் பாவத்தை பார்ப்பார் அப்படிங்கிறதுனால வேலை காரணமாக வெளியூருக்கு செல்லுதல், தொழில் காரணமாக வெளியூருக்கு போதல், இது மாதிரி ஒரு சில விஷயங்களுக்காக வெளியூர் வெளிமாநிலத்தில் சென்று வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை கொடுப்பாருங்க. 8ஆம் அதிபதி 12ஆம் வீட்டில் வந்து மறையும் போது அவர் 8, 12 ஆகிய 2 மறைவு ஸ்தானங்களை தொடர்பு கொள்றதுனால இவர்களுக்கு மறைவு விஷயங்கள்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. வெளியூர் வெளிமாநிலம் போய் மறைந்து வாழ்வதன் மூலமாக நல்ல ஒரு தன லாபம் இவர்களுக்கு கிடைக்கும். மொத்தத்துல 12ஆம் பாவத்துல சுக்கிரன் இருப்பது ஓரளவுக்கு நல்லதுதாங்க. சரிங்க, இப்ப எந்தெந்த பாவத்துல சுக்கிரன் இருந்தா என்ன மாதிரி பலன்களை தருவார் அப்படிங்கிறதே பார்த்தோம். இப்ப நம்ம வரக்கூடாதுன்னு சொன்ன, இருக்கக்கூடாதுன்னு சொன்ன அந்த 2ஆம் பாவகம் 8ஆம் பாவகம் போன்ற மோசமான இடங்கள்லயே சுக்கிரன் இருந்தா என்ன நடக்கும்? 2 8ஆம் பாவத்துல இருக்கும்போது அவர் 8ஆம் பாவ பலன்களையே வலுத்து செய்வார் அவருடைய திசையில அப்படிங்கிறதன் அடிப்படையில கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு ஆகியவற்றை அதிகமாக கொடுப்பாருங்க. அதனால இப்படி இருக்கும்போது அந்த ஜாதகர் அதையும் தாண்டி ஜெயிச்சு மேலே வரணும் அப்படின்னா அவருக்கு எல்லாவற்றையும் தாங்கிக்கூடிய அந்த லக்கணம் லக்கணாதிபதி வலுவா இருக்கணும் இல்லையா? அந்த அடிப்படையில மீன லக்கணத்தின் லக்கணாதிபதி ஆகிய குரு பகவான் லக்கணத்திலேயே ஆட்சியாகவும் திக்பலத்தோடும் இருப்பது மிகப்பெரிய வலு. இப்படி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் இந்த சூரிய சுக்கிரன் எந்த இடத்தில் இருந்தாலும் அவருடைய கெடுபலன்களை தாண்டி வாழ்க்கையில ஜெயிச்சு எல்லாவற்றையும் கடந்து மேலே வருவாங்கங்க. அதே மாதிரி தனுசு வீட்டுல 10ஆம் வீட்டுல குரு பகவான் ஆட்சியாக இருப்பது அல்லது 5ஆம் பாவகமாகிய கடகத்துல உச்சமாக இருப்பது, இது போன்று லக்னாதிபதியாகிய குரு பகவான் ஆட்சி உச்சமாக இருக்கும்போது இந்த சுக்கிரன் தரக்கூடிய கெடுபலன்களை அவரால் சமாளிக்க முடியும். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் எப்பயுமே லக்னம் லக்னாதிபதி வலுத்த ஜாதகர்கள் என்னைக்குமே வாழ்க்கையில கீழே போயிட மாட்டாங்கங்க. என்னைக்குமே சாப்பாடு துணிமணிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவம் மிக்க ஒரு வாழ்க்கையவே வாழ்வார்கள். சரி, குரு பகவான் பலவீனமா இருக்கிறாருங்களே, இப்ப என்ன பண்றது? லக்னாதிபதி குரு நீசமாக இருக்கிறார் அல்லது திக்பலத்தை இழந்திருக்கிறார், இது மாதிரி பகை வீட்டில் இருக்கிறார் அப்படிங்கும்போது நம்ம அந்த லக்னாதிபதியை வலுப்படுத்தக்கூடிய பரிகாரங்களை செய்யலாம். குரு பகவானை வலுப்படுத்துவதற்கு தங்கத்தினாலான அணிகலன்களை அணியலாம். தங்க மோதிரம், தங்க செயின் ஆகியவற்றை அணிவதன் மூலமாக நாம் அந்த லக்னாதிபதியை வலுப்படுத்தலாம். தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமை வியாழக்கிழமை வழிபடுவதன் மூலமாக இந்த குரு பகவானை நம்ம வலுப்படுத்த முடியுங்க. சாதுக்கள் ஆகிய சாய்பாபா, சித்தர்கள், ஞானிகள் ஆகியோரை வழிபடுவதன் மூலமாக இந்த குரு பகவானை நம்ம வலுப்படுத்த முடியுங்க. கோயில்களுக்கு நம்மளால் முடிந்த சிறு சிறு உதவிகளை செய்வது, ஆசிரியர்களை மரியாதையுடன் நடத்துவது, பள்ளிகளுக்கு நம்மால் முடிந்த சிறு உதவிகளை செய்வது, குழந்தைகளுக்கு படிப்புக்காக ஒரு சில உதவிகளை செய்வது அப்படின்னு நல்ல ஒரு விஷயங்களை நாம் செய்து வரும்போதே இந்த லக்னாதிபதி நல்ல ஒரு மேன்மை அடைவாருங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சக்தியை பெறுவார். சரிங்க, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மேலும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.